Welcome to Jeni Crime Cuts. December இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுகாக்குட்பட்ட திம்மாபுரம் பகுதியில பாண்டியன் குப்பம் அப்படிங்கிற ஒரு குட்டி கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல வாழ்ந்துட்டு வர்ற நிர்மலா பால் மாடு வச்சிருக்காங்க. சோ டெய்லி பால் கறந்து அந்த பாலை தன்னோட வீட்டுல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற பால் சொசைட்டில ஊத்துறத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஆறு மற்றும் நாலு வயசுல ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. சரியா நைட்டு ஏழு மணிக்கு வீட்டுல இருக்கிற தன்னோட ரெண்டு குழந்தைங்க கிட்டையும் வெளியில எங்கேயும் போக கூடாது, அம்மா வர்ற வர வீட்டுல டிவி பார்த்துட்டு இருங்க, நான் பால் சொசைட்டில பால் ஊத்திட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் இதுதான் தன்னோட அம்மாவை உயிரோட பாக்குற கடைசி நாள்னு தெரியாது. சொல்ல போனா பால் சொசைட்டிக்கு பால் ஊத்த போன நிர்மலா சம்பவம் அன்னைக்கு ரொம்ப நேரமாகியும் வீடு வந்து சேரல. இப்போ வீட்டுல இருக்கிற நிர்மலாவோட ரெண்டு குழந்தைங்களும் டிவி பார்த்துக்கிட்டே அம்மா எப்ப வருவாங்கன்னு பல மணி நேரமா வெயிட் பண்ணி பார்த்திருக்காங்க. ரெண்டும் சின்ன குழந்தைங்க அப்படிங்கறனால நேரம் ஆக ஆக அவங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சாப்பிடலாம்னு நினைச்ச அந்த ரெண்டு குழந்தைங்களும் கடைசி வர நிர்மலா வீட்டுக்கு வராதனால பசி மயக்கத்திலேயே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சதும் அந்த குறிப்பிட்ட வீட்டுல இருந்து டிவி சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு. இப்போ குழந்தைங்க மட்டும்தான் வீட்டுல தனியா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட நெய்பர்ஸ் அந்த ரெண்டு சிறுமிகளையும் கூப்பிட்டு உங்க அம்மாவை எங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஆறு வயசான அந்த சின்ன பொண்ணு என்ன சொல்லியிருக்கான்னா, நேத்து நைட்டு சொசைட்டிக்கு பால் ஊத்த போன என்னோட அம்மா இன்னும் வர வீட்டுக்கு வரவே இல்ல, எங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிக்கிட்டே தாய் பாசத்துக்காக அழ ஆரம்பிச்சிருக்கா. இப்போ அந்த குழந்தைங்களோட வலிய புரிஞ்சுக்கிட்ட நெய்பர்ஸ் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிட்டு பால் சொசைட்டில போய் விசாரிக்கிறதுக்காக வயல்வெளி நிறைஞ்ச அந்த பகுதி வழியா நடக்க ஆரம்பிக்கும் போதுதான் அங்க இருக்கிற வரப்பு ஓரத்துல ஒரு ஜோடி செருப்பும் ரெட் கலர்ல ஒரு துப்பட்டாவும் இருந்திருக்கு. அந்த செருப்பையும் துப்பட்டாவையும் பார்த்து அந்த குழந்தைங்க இது தான் அம்மாவோடதுன்னு சொன்னதும் அங்க இருந்த நெய்பர்ஸ்க்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. செருப்பும் துப்பட்டாவும் இங்க இருக்கு அப்படின்னா நிர்மலாவை எங்கன்னு அங்க இருக்கிற சோளக்காட்டுல தேடும் போதுதான் அந்த இடத்துல பால் கேனும் சில காய்கறிகளும் சதறி கிடந்திருக்கு. பாக்குற எல்லா இடத்துலயும் நிர்மலா யூஸ் பண்ற பொருட்கள் மட்டும்தான் அங்க இங்கன்னு சதறி கிடக்குது. ஆனா நிர்மலாவை மட்டும் எங்கேயும் காணோம்னு திங்க் பண்ணிக்கிட்டே போகும்போதுதான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல முகமெல்லாம் ரத்த காயத்தோட நிர்மலாவோட சடலம் இருந்திருக்கு. இதுல வருந்தக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு அரை நிர்வாண நிலையில அலங்கோலமா இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட உடம்புல பல இடத்துல காயம் இருந்திருக்கு. குறிப்பா அந்த பொண்ணோட வாயில இருந்து ரத்தம் வழிஞ்சிட்டே இருந்திருக்கு. இருபத்தி எட்டு வயசான அந்த பொண்ணை இந்த அளவுக்கு கொடூரப்படுத்தி நரவேட்டையாடின அந்த மனித மிருகம் யாரு? ரீசனா நடந்த இந்த பயங்கர சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டது மட்டும் இல்லாம மக்கள் பலரும் கோவத்துல கொந்தளிச்சிருக்காங்க. கடந்த ஆறு நாட்களா கள்ளக்குறிச்சி போலீஸோட மண்டைய குழப்பிட்டு இருந்த இந்த கேஸ்ல ஏழாவது நாள் போலீஸ் உண்மையான கில்லரை கண்டுபிடிச்சிருக்காங்க.
சொசைட்டிக்கு பால் ஊத்த போன நிர்மலாவுக்கு அன்னைக்கு நைட்டு என்ன நடந்தது அப்படிங்கிற ரொம்பவே ஷாக்கிங்கான திகில் சம்பவத்தை பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஸோ வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோளக்காட்டுக்குள்ள இப்படி ஒரு பொண்ணு கொடூரமான முறையில இறந்து கிடக்கிற இந்த விஷயம் அந்த பகுதி ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சதும் கிரைம் சீனை சுத்தி மக்கள் கூட்டம் கூட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தகவல் கிடைச்சி சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் சுத்தி இருக்கிற மக்களை விலக்கி கிரைம் ஸ்பாட்டை அவங்களோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துக்கு போலீஸோட மோப்ப நாயும் ஃபாரன்சிக் டீமும் வரவழைக்கப்படுறாங்க. அதே சமயத்துல பக்கத்து கிராமத்துல வசிக்கிற நிர்மலாவோட அம்மா, தங்கச்சி இப்படின்னு இவங்க எல்லாரும் தான் மக இறந்து போன அந்த விஷயம் தெரிஞ்சதும் அலறி அடிச்சு ஓடி வந்திருக்காங்க. தான் மகளோட அந்த கொடூரமான கோலத்தை பார்த்த தாய் உட்பட சுத்தி இருந்த எல்லாரும் கண்ணீர் வடிச்சு கதறி இருக்காங்க. சரியா டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு, அதாவது நிர்மலா பால் சொசைட்டிக்கு பால் கொண்டு போறதுக்கு முன்னாடி தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணி லோன் கட்ட என்கிட்ட பணம் இல்ல, அதனால ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருந்தா தாங்கன்னு கேட்டிருக்காங்க. கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த நிர்மலாவோட அம்மாவும் தன்னோட பொண்ணு பணம் கேட்டனால கடனை வாங்கி ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை ரெடி பண்ணிட்டு மறுநாள் விடிஞ்சதும் தான் பொண்ணு கிட்ட கொடுக்கலான்னு நினைக்கும் போதுதான் இந்த மாதிரியான ஒரு கொடூரம் நடந்திருக்கு. இப்போ அடுத்த கட்ட விசாரணையை ஸ்டார்ட் பண்றதுக்காக அந்த பொண்ணோட உடலை அட்டாப்சிக்கு அனுப்பின போலீஸ் இறந்து போன நிர்மலாவை பத்தி விசாரிக்கும் போதுதான் ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி நிர்மலா தன்னோட ஹஸ்பண்ட் கூட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து ரெண்டு பெண் குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. நிர்மலாவோட ஹஸ்பண்ட் நெல் அறுக்கிற மிஷின் வச்சிருக்காங்க. சோ அது மூலமா சம்பாத்தியம் பண்ணி குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்படி இந்த தம்பதியோட வாழ்க்கை ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும் போதுதான் திடீர்னு ஒரு நாள் நிர்மலாவோட ஹஸ்பண்ட் மின்சாரம் தாக்கி இறந்து போறாங்க. சின்ன வயசுலயே தன்னோட ஹஸ்பண்டை இழந்த அந்த பொண்ணு தனியாளா இருந்து தன்னோட ரெண்டு பெண் குழந்தைங்களையும் ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க. இப்படி இருக்கிற நிலைமையில தான் அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் ஆல்ரெடி வட்டிக்கு கடனா வாங்கி இருந்த மூணு லட்சம் ரூபாய் பணத்தை கட்டாம இருந்திருக்காரு. சோ கடன் தொகையை கட்ட சொல்லி அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தனால நிர்மலாவோட மைத்துனர், அதாவது நிர்மலா ஹஸ்பண்டோட தம்பி தான் தான் அன்னை வச்சிருந்த நெல் அறுக்கிற மிஷினை பத்து லட்சத்துக்கு வித்து மூணு லட்சம் ரூபாய் கடனை அடைச்சிருக்காங்க. ஆனா மீதி இருக்கிற அந்த ஏழு லட்சம் ரூபாய் பணத்தை தன்னோட அண்ணி கிட்ட கொடுக்காம அவங்களே வச்சிருந்திருக்காங்க.
இதனாலேயே நிர்மலாவுக்கும் நிர்மலாவோட ஹஸ்பண்ட் குடும்பத்துக்கும் இடையில அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. மேற்கொண்டு நிர்மலா தன்னோட மாமியார் வீட்டுல உள்ளவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. சோ என் ஹஸ்பண்டுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நான் என் குழந்தைங்களுக்கு தேவையானதை செஞ்சுட்டு நிம்மதியா இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதையெல்லாம் காது கொடுத்து கூட கேட்காத அந்த குடும்பம் சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுக்காம இழுத்தடிச்சுட்டே இருந்திருக்காங்க. நிர்மலாவோட ஹஸ்பண்ட் இறந்து போய் நாலு வருஷத்துக்கு மேலாகியும் கடைசி வரை அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுக்கவே இல்லை. இறுதியா இந்த பிரச்சனை பஞ்சாயத்து வர போய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாசம் தான் சொத்து விஷயமா பேசி ஒரு நல்ல முடிவா எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு நிர்மலாவை யாரோ கொடூரமா சீரழிச்சு கொலை பண்ணிருக்காங்க. ஒருவேளை சொத்தை பிரிச்சு கொடுக்க விருப்பம் இல்லாம நிர்மலாவோட மைத்துனர் தான் தன்னோட அண்ணியவே கொடூரமா சீரழிச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற சந்தேகத்துல அந்த நபரை கஸ்டடியில எடுத்து போலீஸ் விசாரிச்சிருக்காங்க. இப்படி போலீஸ் நிர்மலாவோட மைத்துனரை மட்டும் டார்கெட் பண்ண இன்னொரு முக்கியமான காரணமும் இருந்திருக்கு. அதாவது கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸோட மோப்பநாய் கிரைம் ஸ்பாட்ல இருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற நிர்மலாவோட மாமியார் வீட்டு பக்கம் போயிருக்கு. சோ அந்த பொண்ணோட மைத்துனர் தான் கில்லரா இருக்கும்னு அந்த இடத்துலயே போலீஸ் டீப்பா சந்தேகப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிர்மலா வீட்டு பக்கத்துல இருக்கிற இன்னும் ரெண்டு ஆண்கள் இப்படின்னு மொத்தம் மூணு பேரை கஸ்டடியில எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா கிரைம் நடந்த அந்த பகுதியில சந்தேகப்படுற மாதிரி யாரெல்லாம் சுத்திட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு நேம் லிஸ்ட கலெக்ட் பண்ணி மொத்தம் பத்து பேர்கிட்ட விடிய விடிய இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு நாட்களா இந்த கேஸ்ல கில்லருக்கு எதிராக எந்த ஒரு க்ளூவையும் கண்டுபிடிக்க முடியாம போலீஸ் திணறி இருக்காங்க. குறிப்பா கிரைம் நடந்த அந்த பகுதி உட்பட அதை சுத்தி இருக்கிற எந்த ஒரு இடத்துலயும் சிசிடிவி கேமராவே இல்ல. இது போக வயல்வெளி அதிகம் இருக்கிற அந்த பகுதியில சுத்தமா ஆள் நடமாட்டமே இருக்காது. நிர்மலா வீட்டை சுத்தி மொத்தம் அந்த பகுதியில நாலஞ்சு வீடுகள் தான் இருக்குதுன்னு தகவல் வெளியாகிருக்கு. அப்படி இருக்கும்போது நைட் டைம்ல இந்த கொடூரத்தை யாரு பண்ணிருப்பாங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்க ரொம்பவே டிலே ஆகியிருக்கு. போலீஸும் அவங்களால முடிஞ்ச வர சின்னசேலம் டிஎஸ்பி தலைமையில அஞ்சு தனிப்படையை அமைச்சு விசாரணையை துரிதப்படுத்தி இருக்காங்க. கடந்த அஞ்சாறு நாட்களா போலீஸோட தலைமுடிய பிச்சுக்க வச்ச இந்த கேஸ்ல ஏழாவது நாள் தான். அதாவது கல்லாக்குத்து அப்படிங்கிற பகுதியில சம்பவம் அன்னைக்கு ஒரு சிலர் உட்கார்ந்து மது குடிச்சிருக்காங்கன்னு போலீஸ்க்கு தெரிய வருது. சோ அந்த குறிப்பிட்ட பகுதியில சம்பவம் அன்னைக்கு யாரெல்லாம் மது குடிச்சாங்கன்னு விசாரணை மூலமா ஐடென்டிஃபை பண்ணின போலீஸ் நாகக்குப்பம் பகுதியை சேர்ந்த குமரேசனையும் அவரோட ஃப்ரெண்டான பெல்மணி அப்படிங்கிற நபரையும் கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போதுதான் பல அதிர்ச்சியான தகவல் வெளியாகிருக்கு. இந்த குமரேசன் யாருன்னா கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி திருப்பூர்ல இருக்கிற பனியன் கம்பெனில வேலை பார்த்திருக்காங்க. மேரேஜ் ஆகாத இந்த நபர் கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் சின்னசேலம் பக்கத்துல இருக்கிற ஒரு டீ கடையில டீ மாஸ்டரா ஜாயின் பண்ணிருக்கான்.
அடிக்கடி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து மது குடிக்கிறத வழக்கமா வச்சிருந்த குமரேசன் சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி டீ கடையில வேலையெல்லாம் முடிஞ்சதும் மது குடிக்கிறதுக்காக மது கடைக்கு போய் மது வாங்கியிருக்கான். அதுக்கப்புறமா பொழுது இருட்டுனதும் குமரேசன் தன்னோட ஃப்ரெண்டான பெல்மணியை கூட்டிட்டு கல்லாக்குத்து பகுதிக்கு போயிருக்கான். பெல்மணிக்கு மது குடிக்கிற பழக்கம் இல்ல. சோ அந்த நபர் தன்னோட ஃப்ரெண்டு கூப்பிட்டனால சும்மாதான் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. இப்போ குமரேசன் மது குடிக்க ஸ்டார்ட் பண்ணுன அந்த டைம்ல, அதாவது சரியா நைட்டு ஏழு மணிக்கு விதவை பெண்ணான நிர்மலா தன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் வீட்டுல விட்டுட்டு பால் சொசைட்டில பால் ஊத்துறதுக்காக ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த பகுதி வழியா தனியா நடந்து போயிருக்காங்க. நிர்மலா பால் சொசைட்டிக்கு போறத கவனிச்ச குமரேசன் எப்படியாவது அந்த பொண்ணை அடைஞ்சே ஆகணும்னு முடிவு பண்ணிருக்கான். ஆல்ரெடி அவனுக்கு அந்த பொண்ணு மேல ஒரு காம பார்வை இருந்திருக்கு. இந்த டைம்ல குமரேசனோட ஃப்ரெண்டான பெல்மணிக்கு ஒரு போன் கால் வருது. சோ அந்த நபர் தனக்கு ஒரு வேலை இருக்கிறதா சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பியிருக்காங்க. இப்படி தன்னோட ஃப்ரெண்ட் அந்த இடத்தை விட்டு போனதுக்கு அப்புறமும் குமரேசன் அந்த இடத்துல தனியா இருந்து மது குடிச்சிருக்கான். இந்த டைம்ல தான் பால் சொசைட்டில பால் ஊத்திட்டு அங்க இருக்கிற மளிகை கடையில வீட்டுக்கு தேவையான சில காய்கறிகளை வாங்கிட்டு நிர்மலா தன்னோட வீடு இருக்கிற அந்த திசையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஃபுல் போதையில இருந்த குமரேசன் நிர்மலாவை வழிமறிச்சு அந்த பொண்ணோட கையை பிடிச்சு இழுத்தது மட்டும் இல்லாம தான் கிட்ட தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருக்க சொல்லி கம்பல் பண்ணிருக்கான். தன்னோட ஹஸ்பண்ட் இறந்து போய் நாலு வருஷத்துக்கு மேலாகியும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காம தன்னோட ஹஸ்பண்டை மட்டுமே மனசுல நினைச்சு தன்னோட ரெண்டு குழந்தைங்களுக்காக வாழ்ந்துட்டு வர்ற அந்த பொண்ணு இந்த வார்த்தையை கேட்டதும் குமரேசனை கடுமையா திட்டிட்டு அங்கிருந்து நகர ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஃபுல் போதையில இருந்த அந்த காம பேய் அங்க இருந்த தன்னோட டூ வீலரை எடுத்துட்டு நிர்மலாவை ஃபாலோ பண்ணிருக்கான். சரியா நிர்மலா அவங்களோட வீட்டுக்கு போறதுக்கு நூத்தி ஐம்பது டு இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருந்திருக்கு. ஆனா அதுக்குள்ள அந்த பொண்ணை மறுபடியும் வழிமறிச்ச அவன் நிர்மலாவோட கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறை விட்டது மட்டும் இல்லாம காலால எட்டி உதைச்சி கீழே தள்ளி விட்டுருக்கான். இப்படி கீழே விழுந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணு மயங்கிருக்காங்க. அப்படி மயக்கத்துல இருந்த அந்த பொண்ணோட கழுத்தை ஒரு துணியை வச்சு சுத்தி பக்கத்துல இருந்த சோளக்காட்டுக்குள்ள தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்கான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணை காட்டு மிராண்டித்தனமா கொடூரமா சீரழிச்சிட்டு காம இச்ச அடங்குனதும் அங்கிருந்து கிளம்பிடலான்னு முடிவு பண்ணிருக்கான். ஆனா அந்த பொண்ணுக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சுன்னா தான் தான் இந்த கொடூரத்தை பண்ணினதா எல்லார்கிட்டையும் சொல்லிடுவா. சோ அவளை கொலை பண்றதை தவிர வேற ஆப்ஷனே இல்லைன்னு யோசிச்சு மறுபடியும் அந்த சோளக்காட்டுக்குள்ள போய் உயிருக்கு போராடிட்டு இருந்த அந்த பொண்ணை மறுபடியும் சீரழிச்சிட்டு கழுத்தை இறுக்கமா நெரிச்சு மூச்சு திணற வச்சு கொலை பண்ணிருக்கான்.
இதை தொடர்ந்து சரியா நாலு நாட்கள் தனக்கும் இந்த கொலைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத மாதிரி அவனோட டீ மாஸ்டர் வேலையை கண்டினியூ பண்ணிருக்கான். சந்தேகத்தின் அடிப்படையில குமரேசனை கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போது ஆரம்பத்துல நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தவன் ஃபைனலா தான் மட்டும்தான் தனியாளா இருந்து இந்த கொடூரத்தை பண்ணுனேன்னு போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணிருக்கான். கொலை நடந்து ஏழாவது நாள்ல கில்லரான குமரேசனை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் அந்த நபரை ஜெயில அடைச்சிருக்காங்க. ரீசனா நடந்த இந்த கேஸோட விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இந்த காமப்பேய் குமரேசனால ஆல்ரெடி தன்னோட அப்பாவை இழந்த அந்த ரெண்டு பெண் குழந்தைங்களும் இப்ப தன்னோட அம்மாவும் இல்லாம அனாதையா தவிச்சிட்டு இருக்காங்க. குமரேசன் மாதிரியான இந்த காம மிருகங்களால நம்ம சமூகத்துல பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்ல. அரசாங்கம் பெண்களை தொட நினைக்கிறவங்களை பயத்திலேயே நடுங்க வைக்கிற மாதிரி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த மாதிரியான குற்ற செயல்கள் நடக்காது. இந்த கேஸ்ல குற்றவாளியா இருக்கிற குமரேசனுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.